எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் திருவருட்பயனில் ஐம்பத்தி ஒன்பதாவது குறள் பார்க்க போகிறோம். தலைப்பு வந்து ஒளிக்குள் ஒளிந்து நில். குறள் வந்து களியே மு மிகுபுலனுமாக கருதி ஞான ஒளியே ஒளியா ஒளி என்றதுதான் குறள். அதுக்கு விளக்கம் எப்படி கொடுக்கணுமெண்டா, அதுக்கு ஒரு சின்ன தலைப்பு போடுகினோம். இனிய சுவைக்கரும்பு. இறைவன் கரும்பை தேனை பாலை கனியமுதை கண்டை கட்டியை ஒத்திருப்பன் அந்த முத்தியினில் என்பர். அப்ப இறைவன் எப்படி இருக்கிறான்? கரும்பை தேனை பாலை கனியமுதை போல அந்த முத்தியினில் என்ன ஒத்திருப்பன் அந்த முத்தியினில். பார்த்தாலும் நினைத்தாலும் பரிந்து உள்ளுணர்தலாலும் உணர்ந்தாலும், பார்த்தாலும் நினைத்தாலும் பரிந்து உள்ளுணர்ந்தாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்பாக அவன் இருக்கிறான் என்பர். அப்ப அவன் எப்படி சுவை கரும்பாக இருக்கிறான் என்று சொல்லி நம் பார்த்தால் உள்ளுணர்ந்தால் ஈர்த்தால் பிடித்தால் கட்டி அணைத்தால் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த கரும்பாக அவன் இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது முன்பு கண்டறியாத இன்பம். இன்னும் ஒரு சின்ன சின்ன தலைப்பா போட்டு சொல்லினோம். முன்பு கண்டறியாத இன்பம். இத்தகைய இனிய பொருளாகிய அவனை நமது அறிவாகிய பாச ஞானத்தால் அறிய முடியாது. இப்படி இனிய பொருளா இருக்கிறான் அவன், எல்லாத்திலும் இனிய பொருளாக இருக்கிறான். இப்படி இனிய பொருளாக இருக்கிற அவனை வந்து நமது அறிவாகிய பாச ஞானத்தாலே அறிய முடியாது. நாங்க உண்மை விளக்கம் படிக்க பார்த்து நாங்க பாச ஞானம், பசுஞானம், பதிஞானம். அப்ப இவனை நாங்க எங்கட பாச ஞானத்தால அறிய முடியாது. அவனது அறிவாகிய பதிஞானத்தாலேயே அவனை அறிய முடியும். அப்ப அவனது அறிவாகிய பதிஞானத்தால தான் நாங்கள் அவனை அறிய முடியும். மற்ற எந்த ஞானத்தாலையும் பாசஞானத்தாலையும் அறியலா, பசுஞானத்தாலையும் அறியலா. அருளே பதிஞானம் எனப்படுகிறது. அப்ப அருள்தான் பதிஞானம் என்று சொல்லப்படுகிறது. பேரின்ப பொருளாகிய பதியை பதிஞானமாகிய அருள் வழியாக காணுமிடத்து முன்பு என்றும் கண்டறியாத ஓர் இன்பம் தோன்றும். அப்ப என்ன சொல்லினாம்?
பதிஞானமாகிய பேரின்ப பொருளாகிய பதிய வந்து பேரின்ப பொருளாயிருக்கிற பதிய வந்து பதிஞானமாகிய அருள் வழியாகத்தான் நாங்க காணும் இடத்து. அந்த அருள் ப பதிஞானமாகிய அருள் வழியாகத்தான் நாங்கள் அதை காணுறோம். அப்படி காணிக்கல முன்பு என்றும் கண்டறியாத, முன்பு எப்பவுமே கண்டறியாத இன்பம் தோன்றுமா. நாங்க சொல்லுவோம், நாங்கள் இந்த பொருளை எப்பவும் நாங்க பார்த்ததில்லை, இதென்ன இல்லைன்னு சொல்லுவோம் தானே. அது போல அவனை முன்பு என்றும் இல்லாத கண்டறியாத இன்பம் எங்களுக்கு அப்ப தோன்றுமாம். ஞான நெறியிற் செல்லும் சாதகன் அதனையே அடையத்தக்க பெரும் பயனாக கருதி பற்ற வேண்டும் என்பார். அப்ப ஞான நெறியில செல்லுறவ, ஞான மார்க்கத்துல போறவர்கள், ஞான நெறியில செல்லும் சாதகன் அதனைத்தான் அடைய விரும்புவான். எதனை? பதிஞானமாகிய அருள் வழியாக கிடைக்கிற அந்த பேரின்பத்தை. அப்ப ஞான நெறியில் செல்லும் சாதகன் அதனையே அடையத்தக்க பெரும் பயனாக கருதி பற்ற வேண்டும் என்பார். களியே மிகு புலனுமாக கருதி என்றார். அப்ப அந்த குறள்ல என்ன சொல்லப்படுது? களியே மிகு புலனுமாக என்றதுக்குத்தான் இந்த விளக்கம் சொல்லி இருக்கிறார். அடுத்தது பதிஞானமாகிய ஒளி. அடுத்த தலைப்பு. அந்த குறளுக்கு குட்டி குட்டி தலைப்பா போட்டு விளங்கப்படுத்துறேன். அருளாகிய பதிஞானம் ஒளியாயிருப்பதில் உயிரில் உள்ளொளியாய் கலந்திருப்பது. அப்ப அருளாகிய பதிஞானம் ஒளியாயிருப்பது, எங்களுக்கு அது ஒளியாயிருப்பது உயிரில் உள்ளொளியாய் கலந்திருப்பது, உயிரில உள்ளொளியாய் கலந்திருக்கிறது. இது அருளாகிய பதிஞானம் ஒளியாய் இருக்குது, எங்கண்ட உயிரில உள்ளொளியாக கலந்திருக்குது. இதுவரையில் கருவிகளால் வரும் பாசஞானத்தை பற்றி நின்ற சாதகன் அப்பாச ஞானத்தை விடுத்து தன்னுள் விளங்கும் பதிஞானத்தையே தனக்கு பற்றுக்கோடாக பற்ற வேண்டும் என்பார். ஞான ஒளியே ஒளியா என்ற. அப்ப இதில் இதுவரை காலம் என்ன செய்தது? கருவிகளால வர்ற பாச ஞானத்தை உண்மை விளக்கத்தோட சேர்த்து பாருங்க. அப்ப இதுவரை கருவிகளால வார பாச ஞானத்தை தான் நாங்க பற்றி நின்ற சாதகன் என்றா சாதகன் அவனா இதென்ற அவன் வந்து அப்பாச ஞானத்தை விடுத்து, கருவிகளால வந்த பாச ஞானத்தை விடுத்து தன்னுள் விளங்கும் பதிஞானத்தையே பற்றுக்கோடாக பற்றுவான். அப்ப எங்கள் எல்லாருக்குள்ளேயும் அந்த பதிஞானம் இருக்கு. இப்ப பாசஞானம், பசுஞானம், பதிஞானத்துக்கு வரணும். அப்படி சாதகன் வந்து தன்னு தனக்குள்ள விளங்கும் பதிஞானத்தையே பற்றுக்கோடாக பற்ற வேண்டும் என்பார். அதுக்குத்தான் ஆசிரியர் ஞான ஒளியே ஒளியா என்ற இந்த ரெண்டாவது வரியில வருது தானே.
அடுத்த தலைப்பு ஒளியிலே ஒளிந்து நில். ஒளியிலே ஒளிந்து நில். அதுக்கு என்ன சொல்லப்படுதுண்டா, அவ்வாறு பதிஞானமாகிய ஒளியையே பற்றாகப் பற்றி நீ அதனுள் ஒளிந்து நிற்பாயாக என்று மாணவருக்கு அறிவுறுத்துகிறார் ஆசிரியர். அப்ப அவ்வாறு பதிஞானமாகிய ஒளியை பற்றாக பற்றி, பதிஞானமாகிய ஒளியை பற்றாக பற்றி நீ அந்த ஒளிக்குள்ளேயே ஒளிஞ்சிரு என்று ஆசிரியர் மாணவனுக்கு சொல்றார். ஒளிக்குள்ள ஒளிந்திரு. இருளான இடத்தில் தானே ஒளிந்து நிற்க முடியும். அப்ப நாங்க யோசிப்போம் தானே, இருளான இடத்துல தானே நாங்க ஒளிஞ்சு நிக்கலாம், அப்பதானே இருட்டுக்க தெரியாண்டு. அதுக்கு என்ன சொல்லப்படுதுன்னா, ஒளி இடத்தில் எப்படி ஒளிந்து நிற்பது கேக்கினம். இருட்டான இடத்துல தானே ஒளிஞ்சிருக்கலாம். ஒளியா வெளிச்சமா இருக்கிற இடத்துல ஒளியெல்லாம் தானே நாங்க ஒளிச்சு பிடிச்சு ஒளியாடிக்கே இங்கே ஒரு மறைவான இடத்தை தான் போய் பார்ப்போம். அப்ப இது எப்படி முடியும்? இது உலகியலில் நடவாத காரியம். இது உலகியல்ல நடவாத காரியம். ஆனால் அருளியலில் இந்நிலை மாறுகிறது. அப்ப இது வந்து உலகியல்ல தான் இருட்டான இடத்துல நாங்கள் ஒளிஞ்சிருக்கலாம், ஒளியான இடத்துல ஒளி ஒளிஞ்சிருக்க முடியாது. இது வந்து உலகியல்ல. ஆனால் அருளியலில் இந்நிலை மாறுகிறது. அருளியல்ல இந்த நிலை மாறுகிறது. அதுக்கு என்ன சொல்லினோம்? இங்கே ஞான ஒளியில் சாதகன் ஒளிந்து நிற்க வேண்டும். அப்ப ஞான ஒளியில தான் சாதகன் அந்த பயிற்சியாளன், அந்த ஆன்மீகத்தை தேடி ஞானத்தை தேடி போறவர் ஞான நெறியில. அப்ப அவர் என்ன செய்ய வேணும்? ஞான ஒளியில தான் அந்த சாதகன் வந்து ஒளிந்து நிற்க வேண்டும். அதன் கருத்து அவன் தன்னை இழந்து, അതിന്റെ கருத்து என்னண்டா, அவன் ஒளிஞ்சிருக்க வேணுமெண்டா, ஞான ஞான ஒளியில சாதகன் ஒளிஞ்சிருக்க வேணுமென்றால் எப்படி ஒளிஞ்சிருக்கிறதுண்டா, அவன் தன்னை இழந்து, தன்னை என்றது யான் எனது என்று நினைப்பின்றி, நான் எனது என்று நினைப்பின்றி திருவள் திருவருளின் வசப்பட்டிருக்க வேண்டும் என்பதாகும். அப்ப உலகியல்ல எப்படி ஒழிக்க வேணும், அருளியல்ல எப்படி ஒழிக்க வேணும் என்று சொல்லப்படுகிறது. ஞான ஒளியில சாதகன் ஒளிஞ்சிருக்க வேணும். எப்படி என்றா தன்னை இழந்து, தன்னை இழக்கிறேன்டா என்னத்தை இழக்க வேணும்? நான் எனது என்ன நினைப்பின்றி திருவருளின் வசப்பட்டிருக்க வேண்டும். அதுதான் தன்னை இழத்தல் என்று இங்கே சொல்லப்படுகிறது. ஞான ஒளியிலே புகுந்து நின்றால் உலகப் பொருள்களிலே அவனது கருத்து போகாது. அப்ப ஞான ஒளியிலே அவன் ஒளிச்சிருந்தான் என்றா உலக பொருள்கள்ல அவனது கருத்து போகாது.
தண்ணீருக்குள் மூழ்கி நிற்பவனுக்கு வெளியிலுள்ள பொருள்கள் எப்படி தெரியும்? அதுக்கு உதாரணம் சொல்லினா, இதுக்கு ஞான ஒளியில புகுந்து நின்றால் அவனுக்கு உலகப் பொருள்களில அவனது கருத்து போகாது, அதிலே எதுவுமே அவனுக்கு ஈர்க்க மாட்டான், ஈர்க்கப்பட மாட்டான். அதுக்கு உதாரணம், தண்ணீருக்குள் மூழ்கி நிற்பவனுக்கு வெளியிலுள்ள பொருள்கள் எப்படி தெரியும் என்ற கேள்வி கேள்படுது. அதுபோல எப்படி தண்ணிக்க மூழ்கி இருந்தா வெளியில் உள்ள பொருட்கள் எப்படி தெரியும் என்று கேள்வி கேட்டுட்டு, அதுபோல ஞானத்துள் மூழ்கி நிற்பவனுக்கு வெளியுலக விடயங்களாகிய இன்ப துன்பங்கள் தோன்றுதலும் இல்லை, அவற்றால் அவன் கவரப்படுதலும் இல்லை. அப்ப அவன் ஞானத்துக்குள்ளேயே மூழ்கி நின்றுட்டால் வெளியில நடக்கிற இன்பமோ துன்பமோ எதுவுமே அவனுக்கு தெரியாது. அதனால அவன் கவரப்படுவதும் இல்லை, ஈர்க்கப்படுவதும் இல்லை. அடுத்த என்ன சொல்லினோம்னா, நாவுக்கரசர் வாழ்வில வாழ்வில் என்று ஒரு தலைப்பு போட்டு சொல்லினோம். நாவுக்கரசர் வாழ்வில் நிகழ்ந்த ஒன்றை இங்கே நினைத்து பார்க்கலாம். அவரை வெய்ய நீற்றறையில் விடுவித்து அவரை வெய்ய நீற்றறையில் விடுத்து கதவை தாளிட்டு காவலும் இட்டனர். அவரை அங்க சுண்ணாம்பறையில அடைச்சதுதானே சமணர்கள் என்ற கதையத்தான் இங்க வருகுது. அப்பதான் அவர் மாசில் வீணை பாடினவர். அப்ப நாவுக்கரசர் வாழ்வில் நிகழ்ந்த ஒன்றை இங்கே நினைத்து பார்க்கலாம். அவரை வெய்ய நீற்றறையில் விடுத்து கதவை தாளிட்டு காவலும் இட்டனர். சுண்ணாம்பறையத்தான் இங்க குறிக்கணும், வெய்ய நீற்றறையில் அண்டு சுண்ணாம்பறைக்க விட்டு அவரை பூட்டி கதவை இதண்டது. ஆண்ட அரசு அதனுள்ளே சென்று ஆண்ட அரசு அதனுள்ளே சென்ற பொழுது அம்பலத்தில் ஆடல் புரிந்தருளும் பெருமானுடைய தாழ் நிழலை தலை கொண்டார் என்றும் மூண்ட மனம் நேர் நோக்கி முதல்வனையே தொழுதிருந்தார் என்றும் சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார். அப்ப சேக்கிழார் என்ன சொல்றார்? அவர் அந்த ஆண்ட அரசு அதுக்குள்ள போன உடனே அவர் அம்பலத்தில் ஆடல் புரிந்தருள், எங்க சிவபெருமானையே நினைக்கிறார், அவனுடைய தாளை நினைக்கிறார், அவருடைய தலைய தாழ் நிழலை தலை கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய தாளை சிவபெருமானுண்ட திருவடிகளை நினைச்சு தலை கொண்டார் என்றும் மூண்ட மனம் நேர் நோக்கி முதல்வனையே தொழுதிருந்தார். அப்ப அவர்கிட்ட மனம் முழுக்க இறைவனையே நினைச்சு கொண்டிருக்கிறார் என்றும் சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார். தாழ் நிழலை தலை கொண்டார் என்பது அவர் தன் செயலற்று திருவடிக்குள் அடங்கி நின்றார். அப்ப இங்க தாழ் நிழலை தலை கொண்டார் என்பது என்ன சொல்லினோம்டா, அவர் தன் செயலற்று திருவடிக்குள் அடங்கி நின்றார் என்பதை காட்டும். அப்ப அந்த வரி வந்து தாழ்நிழலை தலை கொண்டார் என்பது அவர் தன்னுடைய செயல் இல்லாமல், அவற்ற செயல் எதுவும் இல்லை, செயலற்று திருவடிக்குள் திரு சாரி திருவருளுக்குள் அடங்கி நின்றார், திருவருளுக்குள் அடங்கி நின்றார் என்று சொல்லப்படுகிறது. மூண்ட மனம் நேர்நோக்கி என்பது தன் அறிவில் வேறொன்றும் புலப்படாது திருவடி நினைவில் உறைந்து நின்ற அவரது நிலையை குறிக்கும். அப்ப மூண்ட மனம் நேர்நோக்கி என்றது எதை குறிக்குதுண்டா, தன்னறிவில வேறொன்றும் புலப்படாம திருவடி நினைவிலேயே உறைஞ்சு நின்ற அவரது நிலையை குறிக்கும். உறைந்து நின்ற, இதுல உரைத்து என்று வருது, உறைந்து அதிலேயே ஊறி போய் இருக்கிறார், அதிலேயே உறைஞ்சு போயிருக்கிறார் என்று சொல்லுவோம். அப்ப திருவடி நிழல், அப்ப தாழ் நிழலை தலை கொண்டார் என்றதுக்கும் மூண்ட மனம் நீர் நோக்கி என்றதுக்கும் அவிகள் இதுல விளக்கம் கொடுத்திருக்கிறான். இப்ப அவர் சுண்ணாம்பறைக்குள்ள இருக்கும் போது. அடுத்து இவ்வாறு அவர் ஞான ஒளியில் ஒளிந்து நின்றமையால் ஊனமிலராகி இருந்ததோடு ஆனந்த வெள்ளத்தின் இடைமூழ்கி உவந்திருந்தார். அப்ப இவர் அந்த ஞான ஒளியில ஒளிந்திருந்தமையால, ஒளிஞ்சு நிற்கின்றவரையால, யாரு? அப்பர். ஊனமிலராகி, அங்க சுண்ணாம்பறைக்கண்டா எல்லாம் தோலுகள் எல்லாம் உறிஞ்சிடும் தானே, அந்த அளவு வெக்கைக்கு எல்லாம் இதண்டிடும். அதுதான் ஊனமிலராகி என்று நான் நிற்கிறேன். ஊனமிலராகி இருந்ததோடு ஆனந்த வெள்ளத்தின் இடை மூழ்கி உவந்திருந்தார், மகிழ்ந்திருந்தார். ஆனந்த வெள்ளத்துல மகிழ்ந்த, ஏனென்றால் சிவபெருமான் என்ற திருவருளுக்குள்ள அடங்கி இருந்ததோட அவற்ற மனம் அவரையே நினைச்சு கொண்டு இருக்குது, அவற்றுடைய திருவடியை நாங்க சொல்லிச்சுனமே. இவ்வரிய நிகழ்ச்சியை நினைப்பிக்கும் வகையில் களியே மிகு புலனுமாக கருதி ஞான ஒளியே ஒளியா ஒளி என்றார் ஆசிரியர். அப்ப இந்த நிகழ்ச்சி எல்லாத்தையும் வச்சு இந்த குறளை சொல்லி இருக்கிறார். அது இந்த பொருள் என்ற சுருக்கம். ஞானமாகிய அருள் வழியாக உண்டாகும் இன்பத்தையே அடையத்தக்க மேலான இன்பமாக உணர்ந்து, அப்ப ஞானமாகிய அருள் வழியாக தான் எங்களுக்கு உண்டாகும் இன்பத்தை அடையத்தக்க மேலான பேரின்பமாக உணர்ந்து அத்த அத்திருவருள் ஞானத்தையே பற்றாகப் பற்றி நின்று அந்த ஞான ஒளிக்குள் புகுந்தி நீ ஒளிந்து நிற்பாயாக என்று சுருக்கமா பொருள் சொல்லியிருக்கணும். இப்ப சொற்பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். களியே என்றா முதல்வனை அவனது அருள் வழியாக காணுமிடத்து தோன்றுகின்ற இன்பத்தையே.
மிகுபுலனுமா அடையத்தக்க மேலான பேரின்பமாக கருதி உணர்ந்து ஞான ஒளியே அத்திருவருள் ஞானத்தையே ஒளியா பற்றாகப் பற்றி நின்று ஒளி அந்த ஞான ஒளிக்குள் புகுந்து நீ ஒளிந்து நிற்பாயாக என்றதான் இந்த குறளின் சொற்பொருள் விளக்கம். விளக்கம் எல்லாம் நாங்க பார்த்திருக்கிறோம், சொற்பொருளும் பார்த்தாச்சு. இனி அறுபதாவது குறளை நாங்கள் அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நன்றி.